கலகொட அத்தே ஞானசார தேரர் அவர்கள் ஏறாவூர் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தோம். இவ்வாறான விடயம் எல்லை மீறி போகின்ற நேரத்தில் எமது ஊர் சார்பிலே நாங்கள் அவ்வாறான ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை ஏற்படின் அந்த விடயத்துக்கும் ஏறாவூர் சமூகம் சார்பில் நாங்கள் எல்லோரும் இணைந்து அதனை முன்னெடுப்போம். எல்லோருமே இந்த ஊரிலே இருக்கக்கூடிய மார்க்கத்தினுடைய எல்லா அமைப்புகள் எல்லோருமே ஒற்றுமைப்பட்டு தான் இந்த ஊரிலே செயற்பட்டு கொண்டிருக்கிறோம்.
Vision Tamil, சமூக மாற்றத்திற்கான உங்கள் தோழமை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா மா பாத். எங்களுடைய இந்த ஊடக மாநாடு நடத்தப்படுவதனுடைய நோக்கம், கடந்த வாரம் பொதுபலஜன அமைப்பினுடைய செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் அவர்கள் ஏறாவூர் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். இதுவரை எமதூரிலே நடைபெறாத, எமதூரிலே இல்லாத பல்வேறு குழுக்கள் இருப்பதாகவும், அவருக்கு எதிராக எமதூரிலே துண்டு பிரசுரங்கள் ஜும்மா பள்ளி வாயில்கள் வெளியிடப்பட்டதாகவும் அந்த ஊடக செயலமர்விலே அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த விடயங்கள் தொடர்பாக அவ்வாறான விடயங்கள் எமது ஊரிலே இருக்கிறதா என்பதை நாங்கள் முழுமையாக இந்த சபையிலே அமர்ந்திருக்கின்ற ஜம்மியத்துலமாவினுடைய பிரதிநிதிகள், அகில இலங்கை ஜம்மியத்துலமா ஏறாவூர் கிளையினுடைய பிரதிநிதிகள் இதில் இருக்கின்றோம். அதே போன்று ஏறாவூரை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பள்ளிவாயில் சம்மேளனத்தினுடைய பிரதிநிதிகள் இதில் இருக்கின்றோம். அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய அஹ்லு சுன்னா ஜமாத் பேரவையினுடைய பிரதிநிதிகள் இருக்கின்றோம். எல்லோருமே இந்த ஊரிலே இருக்கக்கூடிய மார்க்கத்தினுடைய எல்லா அமைப்புகள் எல்லோருமே ஒற்றுமைப்பட்டு தான் இந்த ஊரிலே செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லோரும் இணைந்து எமது ஊர் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பிழையானவை என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு ஊடக செயலமர்வாகத்தான் இதனை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்திலே எல்லோர் சார்பிலும் அகில இலங்கை ஜம்மியத்துலமா ஏறாவூர் கிளையின் தலைவராக நான் சாஜித் ஹுசைன் இந்த இடத்திலே உங்களுக்கு இந்த கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் அவர் நான்கு பிரதானமான குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருந்தார். கடந்த வாரம் நடைபெற்ற அந்த ஊடகவியலாளர் மாநாட்டிலே கலகொட அத்தே ஞானசார தேரர் அவர்கள் ஏறாவூரிலே ஒரு சூபிச அமைப்பு என்று ஒன்று இருப்பதாகவும், அதனுடைய செயலாளர் ஒன்று ஒருவர் இருப்பதாகவும், அவருடைய பெயர் ஆப்தீன் காசிம் என்றும், அவருக்கும் அதே போன்று ஞானசார தேரர் அவர்களையும் கல்லறிந்து கொள்வதற்காக ஏறாவூரில் இருக்கக்கூடிய லிபிய கடாபி அமைப்பு என்ற ஒன்றும் இயங்கிக் கொண்டிருப்பதாக அவர்கள் ஒரு துண்டு பிரசுரத்தை வெளியிட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். உண்மையை சொல்ல போனால் எங்கள் ஊரிலே இதுவரை காலமும் இவ்வாறான ஒரு அமைப்பு இருப்பதாக யாருக்கும் அதை பற்றி அறிந்திருக்கவும் இல்லை. அவ்வாறான ஒரு அமைப்பு இந்த ஊரிலே இயங்கியதாக பதிவு செய்ததாக எந்த ஒரு தகவல்களும் இல்லை. ஏறாவூரில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளி வாயில்கள் எந்த இடத்திலே கேட்டாலும் இவ்வாறான ஒரு அமைப்பு இருந்ததாக யாரும் அதனை சொல்ல மாட்டார்கள். எனவே அது ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு விடயம். அதே போன்று சூபிச அமைப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கிடையாது. ஏறாவூரிலே தரீகாவை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் சகோதரர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் சூபிச அமைப்பு என்ற பெயரில் எதுவும் கிடையாது. அவ்வாறான ஒரு அமைப்பொன்று இல்லாத நேரத்தில் அதற்கு ஒரு செயலாளரோ அதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அமைப்பிலே எதனையும் நாங்கள் பார்க்க முடியாது. அடுத்ததாக இன்னும் ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருந்தார். அதுதான் ஏறாவூரிலே நீண்ட காலமாக ஷரியா சட்டம் அமுல்படுத்தப்பட்டு அதனூடாக நூற்றுக்கணக்கான மக்களுடைய கண், காது, மூக்கு, வாய்கள் வெட்டப்பட்டதாகவும் அதற்கான தரவுகள் அவரிடம் இருப்பதாகவும் சொல்லியிருந்தார். உண்மையில் இவ்வாறான ஒரு நிகழ்வு கூட எங்கள் ஊரிலே நடைபெற்றிருக்கவில்லை. அவ்வாறு நடைபெற்றிருந்தால் போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கும், அதற்கான ஆவணங்கள் இருந்திருக்கும், ஊடகங்களிலே அவ்வாறான செய்திகள் வெளிவந்திருக்கும். அவ்வாறான ஒரு எந்த ஒரு இடத்திலும் முறைப்பாடு செய்ததாகவோ நடந்ததாகவோ அவ்வாறான ஒரு தரவுகளோ தகவல்களோ எந்த பதிவுகளோ கிடையாது. எனவே இது ஏறாவூர் தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருந்த ஒரு மிக பொய்யான ஒரு குற்றச்சாட்டு என்பதை ஏறாவூர் சமூகம் சார்பிலே ஜம்மியாவினுடைய பொறுப்பு வாய்ந்த அமைப்பு அமைப்பு என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த இடத்திலே அந்த குற்றச்சாட்டுக்களை முழுமையாக மறுக்கின்றோம். குறிப்பாக சூபிஸ் அமைப்பு என்றோ அதனுடைய செயலாளர் என்றோ யாரும் கிடையாது. லிபிய கடாபி அமைப்பு என்றோ ஒன்றும் கிடையாது. அதே நேரத்திலே எங்கள் ஊரிலே ஷரியா சட்டத்தை அமுல்படுத்தி இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொண்டதாக வரலாறு நெடுகிலும் நீங்கள் பார்த்தால் அப்படி ஒன்று நடந்ததே இல்லை. அதில் இன்னும் ஒரு முக்கியமாக ஜும்மா பள்ளி வாயில்களில் துண்டு பிரசுரம் வெளியிடப்பட்டதாக அவர் ஒரு துண்டு பிரசுரத்தை காட்டியிருந்தார். பார்த்தாலே உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஃபேஸ்புக்கில் உள்ள ஒரு ஸ்கிரீன்ஷாட்டையும் கீழே இன்னும் ஒரு விடயங்களையும் சேர்த்து டைப் செய்யப்பட்ட ஒரு பிரதி, அது ஒரு முழுமையான ஒரு அச்சகத்தால் வெளியிடப்பட்ட ஒரு துண்டு பிரசுரம் கூட அல்ல. எனவே அவ்வாறான ஒரு துண்டு பிரசுரத்தை ஜும்மா பள்ளி வாயில்களிலே வெளியிடப்பட்ட ஒன்றாக, ஒரு அனாமோதயமாக வெளியிடப்பட்ட ஒன்றை அவர் காட்டி, ஒரு ஊரிலே ஏறாவூர் என்று சொல்லக்கூடிய இந்த ஊர் வரலாற்று நெடுகிலும் ஜனநாயகத்தை மதித்து இன ஐக்கியத்தோடு ஏனைய சமூகங்களோடு வரலாறு நெடுகிலும் இணைந்து வாழ்கின்ற ஒன்று. எந்தவித பயங்கரவாத விடயங்களுக்கோ இனமுறுகல்களை வித்திடுகின்ற விடயங்களுக்கோ எந்த ஒரு கட்டத்திலும் எமது ஊர் துணை போனது கிடையாது. நாங்கள் எல்லோரோடும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள். எனவே இவ்வாறான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நாங்கள் இந்த கடிதம் என்பது ஏறாவூரில் இருக்கக்கூடிய அனைத்து ஜும்மா பள்ளி வாயில்களுக்கும் அதனுடைய பிரதிநிதிகள் எல்லோரும் இதிலே கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். இந்த இந்த அவர்கள் எல்லோருமே இவ்வாறு எங்களுடைய எந்த ஜும்மா பள்ளி வாயிலிலும் அவ்வாறான துண்டு பிரசுரம் வெளியிடப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தி இந்த ஆவணத்திலே ஏறாவில் இருக்கக்கூடிய ஜும்மா பள்ளி வாயிலினுடைய தலைவர்கள் செயலாளர்கள் கையொப்பமிட்டு எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த இடத்திலே எங்கள் ஊர் தொடர்பாக ஏறாவூர் தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை குற்றச்சாட்டுகளையும் பொய் என்று நாங்கள் ஏறாவூர் சமூகம் சார்பிலே ஜமையா தலைமை வகித்து முற்றாக மறுக்கிறது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய ஜம்மியா பொறுத்தவரை அகில இலங்கை ஜம்மியத்துலமா ஏறாவூர் கிளை என்பது ஒரு தலைமையகத்தின் கீழ் செயற்படக்கூடியது. எங்களுக்கென்று ஒரு தலைமையகம் இருக்கின்றது கொழும்பில் அகில இலங்கை ஜம்மியத்துலமா என்று. எங்களுடைய தலைமையகத்தோடு இது தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். இவ்வாறு எங்கள் ஊரிலே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தலைமையகத்திலிருந்தும் இது தொடர்பாக எங்களிடம் அவர்கள் எங்களுக்கு வழங்கிய ஆலோசனையின் பிரகாரம் பள்ளிவாயில்களிலே துண்டு பிரசுரம் வெளியிடப்பட்டதாக சொல்லப்பட்ட அடிப்படையிலே பள்ளிவாயில் பிரதிநிதிகளை போலீசிலே முறைப்பாடு செய்யுமாறு எங்களுக்கு வேண்டியிருந்தார்கள். அந்த பிரதிநிதிகள் பள்ளி போலீசிலே முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். அதே நேரத்திலே நாங்கள் ஜம்இயாவாக எதிர்காலத்திலே இந்த விடயங்கள் தொடர்பாக தலைமையகத்துக்கு முழுமையாக இந்த விடயங்கள் இந்த இவ்வாறான ஆதாரங்களை சமர்ப்பித்து அனுப்பியிருக்கின்றோம். அதே போன்று முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்தில் வக்குஃப் போர்டுக்கும் நாங்கள் இந்த விடயங்களை தெளிவுபடுத்தி கடிதம் மூலமாக தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அதே போன்று எங்களுடைய ஐஜிபிக்கும் நாங்கள் அவர்கள் இது தொடர்பாக ஒரு கடிதம் ஒன்றை நாங்கள் அனுப்ப இருக்கின்றோம். இவ்வாறான விடயம் எல்லை மீறி போகின்ற நேரத்தில் எமது ஊர் சார்பிலே நாங்கள் எவ்வாறான ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை ஏற்படின் அந்த விடயத்துக்கும் Eravur சமூகம் சார்பில் நாங்கள் எல்லோரும் இணைந்து அதனை முன்னெடுப்போம் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது ஊரை பொறுத்தவரையிலே Eravur என்பது ஞானசார தேரர் அவர்கள் இந்த ஊரை பற்றி பெரிதாக அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இருந்தபோதிலும் இது ஒரு புனையப்பட்ட ஒரு கதையாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எமது ஊரில் இருக்கின்றவர்களில் யாராவது ஒருவர் அவர்களுடைய ஏதாவது திரை தனிப்பட்ட நபர்களோடு கொண்டிருந்த அந்த பிரச்சினைகளின் காரணமாக அந்த பிரச்சினையை அவர் பயன்படுத்தி ஏறாவூரையோ அல்லது Eravur சார்ந்த சில நபர்களையோ களங்கப்படுத்துவதற்காக புனையப்பட்ட ஒரு பொய்யான செய்தியை ஞானசார தேரர் அவர்கள் அவருடைய தேவைக்காக இதனை பயன்படுத்தி இருக்கிறார் என்றுதான் நாங்கள் இதனை பார்க்க முடிகின்றது.
Vision Tamil, சமூக மாற்றத்திற்கான உங்கள் தோழமை.